மலர் மருத்துவம் நான் ஏங்க படிக்கணும்? நீங்கள் மலர் மருந்து பேரை சொன்னீங்கன்னா நான் பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி கடையிலேயே வாங்கிப்பேனே, நான் ஏன் படிக்கணும்? மலர் மருத்துவம் நான் ஏங்க படிக்கணும்? நீங்கள் மலர் மருந்து பேரை சொன்னீங்கன்னா நான் பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி கடையிலேயே வாங்கிப்பேனே, நான் ஏன் படிக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். நம்மளுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்குங்க. ஒரு நாள்லேயே நம்மளுக்கு மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மலர் மருத்துவம் அப்படின்றது மனநிலைக்கான மருந்து இல்லையா? அப்போ என்னுடைய மனநிலை எந்தெந்த நேரங்களில் எந்த மாதிரி மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி நானே என்னை சரி செய்து கொள்வதற்கு மலர் மருத்துவத்தை தெளிவாக படிப்பது ரொம்ப நல்லது. நான் திடீர்னு ஒரு ஷாப்பிங் போகலாம், அப்போ என்னுடைய மனநிலை வேற மாதிரி இருக்கும். இல்லை வேற யாராவது ஷாப்பிங் போகிறவங்க என்ன துணைக்கு கூட்டுன்னு போவாங்க, அப்போ என்னுடைய மனநிலை வேற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு நேரத்தை கடத்துவதற்காக டைம் பாஸ்க்காக ஒரு விண்டோ ஷாப்பிங் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும், அப்போ என்னுடைய மனநிலை வேற மாதிரி இருக்கும். நான் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருக்கும். கடன்காரன் வந்து என்னை கேட்கும் பொழுது அப்போ ஒரு பயமும் ஒரு பதட்டமும் என்ன சொல்றதுன்னு தெரியாத ஒரு நிலை, அப்போ என்னுடைய மனநிலை வேற. எனக்கு யாராவது பணம் கொடுக்கணும் அப்படின்னா நான் அவங்க கிட்ட போய் கேட்கும்போது அந்த மனநிலை வேற. அப்போ மனநிலை மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு தேவைக்காக நம்ம மலர் மருத்துவத்தை எடுக்கும் பொழுது நீங்க கன்சல்டேஷன் வரீங்க, நம்ம மருந்துகள் கொடுக்குறோம், சரியாயிருது. ஆனா எப்பவுமே என்னை நான் எந்த நேரமும் சரி செய்து கொள்வதற்கு என்னுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு நானே மலர் மருந்துகளை எப்படிங்க தேர்வு செய்யறது? எல்லா மருந்தும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னா அதுக்கு தாங்க நம்ம நேரடி வகுப்பாகவே சென்னையில் 2 நாள் முழு நாள் வகுப்பாக நடக்குது. டைரக்ட் கிளாஸ் சென்னையில், hotel residency, GN Chetty road. இந்த 2 நாள் வகுப்பு அட்டன் பண்ணால் போருமாங்க அப்படின்னா நிச்சயமாக போதும். நம்முடைய ஒரு அடிப்படை தேவைக்கு என்னுடைய எந்த மனநிலைக்கு என்ன மலர் மருந்தை நான் எடுக்கணும், எவ்வளோ எடுக்கணும், எப்படி நான் மலர் மருந்துகளை தயார் செய்ய வேண்டும் அப்படின்ற எல்லா விளக்கமும் இந்த 2 நாள் வகுப்புல நம்ம கொடுத்துருவோம். இது நேரடி வகுப்புங்க.
இதுக்கு மேலே நான் மலர் மருந்துகளை தெரிஞ்சுக்கணும்னா இதில் ஆராய்ச்சி வகுப்பு இருக்குது, ஜோதிடமும் மலர் மருத்துவம்னு எடுக்கிறோம். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு அட்வான்ஸ் லெவல் வேணும்னா நம்ம படிச்சுக்கலாம். இல்லை இந்த 2 நாள் வகுப்பே எனக்கு போதும் என்று உங்களுக்கு தோன்றினால் இதுவே போதும். வீட்டில் எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, பசங்க சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்களே அவங்களுக்கு மலர் மருந்துகளை கொடுத்துடலாம். எல்லா விளக்கத்துடன் 2 நாள் முழு நாள் வகுப்பு நிச்சயமாக கலந்துக்கோங்க. நீங்களே பார்ப்பீங்க. மலர் மருத்துவத்திற்கு முன் மலர் மருத்துவத்திற்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக நம்முடைய வாழ்வில் Pharambara Ppokkisham மலர் மருத்துவத்திற்கு பின் உங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றங்கள் இறை ஆசீர்வாதத்துடன் நிச்சயம் நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர், இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முழு விளக்கங்கள், வகுப்பை பற்றிய முழு விளக்கங்கள் உங்களுக்கு தருவாங்க. இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.